கர்ணன் இருந்தானே, கடைசியில் அவன் வாழ்க்கை என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா அடிபட்டு கிடக்குறான். அந்த காட்சியை நீங்கள் நினைச்சு பாருங்க. வாரி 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 கர்ணனுடைய வாழ்க்கையை நீங்கள் நினைச்சு பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லாருக்கும் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? மாதா பிதா குரு தெய்வம், இது நாலு தான் நமக்கு துணை. அம்மா, அப்பா, நம்முடைய ஆசிரியர், தெய்வம், இது நாலும் துணை. அவனுக்கு என்ன, கர்ணனுக்கு என்ன கதின்னு பார்த்தீங்கன்னா, அம்மா பெற்ற உடனே ஆத்துல விட்டா. வளர்த்து ஆளாக்க வேண்டியவ பெற்ற உடனேயே ஒரு பொட்டியில வச்சு விட்டுட்டா. பெட்டி கேஸ் மாதிரி போறான். அப்பா யாரு? சூரிய பகவான். அவன் இவனை கண்டுக்கவே இல்லை. தந்தைக்கு என்னடா கடனா? சான்றோன் ஆக்குதல் தந்தைக்கு கடனே. அவனை சான்றோனாக ஆக்க வேண்டிய தந்தை ஆக்கல. சரி, குரு பரசுராமர் இவனுக்கு குரு. அவர்கிட்ட போய் தான் படிக்க போனான். அவர் என்ன சொல்றார்? நான் சத்திரியர்களுக்கு சொல்லித்தர மாட்டேன், பிராமணனுக்கு மட்டும்தான் சொல்லிக் கொடுப்பேங்கிறார். இவனுக்கு தான் யாருன்னு தெரியாதே. பிராமணனா, சத்திரியனா, வைசியனா, சூத்திரனா தெரியாது. ஏன்னா இவங்க அம்மாவும் தெரியல, அப்பாவும் தெரியல. எடுத்து ஒருத்தன் வளர்க்குறான். அவன் சொல்லிட்டான், உன்னை நீ ஆற்றுல வந்த நான் உன்னை வளர்க்குறேன்ப்பா, அவ்வளோதானே தவிர உன்னை பெற்ற தந்தையோ தாயோ நாங்கள் அல்ல அப்படின்னு அதிரதன் சொல்லிட்டான். இப்போ என்ன பண்றான்? வாத்தியார்கிட்ட போனால் அவர் சொன்னார், எப்போ என்னடா பண்ணலாம், நான் எப்படியாவது படிக்கணுமே, படிக்கணுங்கிற ஆர்வம் இருக்குது. அந்த காலத்தில் சார், இப்போ இருக்கிற நிலைமை எப்படி நாம் முன்னேறி இருக்கோங்கிறதுக்கு ஒரு அடையாளம் சொல்கிறேன். ஒரு வாத்தியார் என்ன பண்ணுறார், ஒரு கிராமத்தில் இங்கேருந்து போகிறார், ஆற்றுல இறங்கிட்டார். அவருக்கு நீச்சல் தெரியாது, அக்கறைக்கு போகணும், பள்ளத்தில் மாட்டிட்டார். கத்துறார், எனக்கு நீச்சல் தெரியாது, யாராவது காப்பாற்றுங்கோ காப்பாற்றுங்கோன்னு கத்துறார். மாடு மேய்ச்சிட்டு இருக்கான் ஒரு பையன், அங்கேருந்து ஓடியாந்தான். அவர் குடுமையை பிடிச்சி அப்படி தூக்கிட்டான். அவன் தெரிஞ்சு செஞ்சானா தெரியாமல் செஞ்சானான்னு தெரியாது. தண்ணியில் மூழ்கிறவனை முடியை பிடிச்சி தான் தூக்கணுங்கிறான். கையை காலை பிடிக்காத நம்மளை இழுத்துருவான். எங்கள் பள்ளிக்கூடத்தில் ஒரு டாக்டர் வந்து ஃபர்ஸ்ட் எய்டு சொல்லிக் கொடுக்குறார் பிள்ளைகளுக்கெல்லாம். எங்கள் பள்ளிக்கூடத்துக்கு எய்த்தாப்புல பெரிய குளம் இருக்குது, அதனால யாராவது விழுந்துட்டா எப்படி காப்பாற்றணுங்கிறத சொல்லிக் கொடுக்குறார். அவன் முடியை பிடிங்கப்பா, கையை காலை பிடிக்காதீங்க, நீ காப்பாற்றணும்னு நினச்சிங்கன்னா கையை காலை பிடிக்காதீங்க, உங்களை இழுத்துருவான், நீங்கள் பாதுகாப்பாக இருக்கணும், அப்படியே அவன் முடியை பிடிச்சி தூக்குங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. ஒரு பையன் கேட்டான், அவன் மொட்டை அடிச்சிருந்தா என்ன பண்ணுறதுன்னு.
அவர் டாக்டர் கொஞ்சம் ஜாலியான ஆள், அவன் தலைவிதின்னு விட்டுடுறான்ட்டு. இப்போ அவர் முழுகிட்டாரு. அவன் தெரிஞ்சோ தெரியாமலோ முடியை பிடிச்சி தூக்கிட்டான். தூக்குனவன் கரையில் கொண்டாந்து சேர்க்க வேண்டியதானே. அவன் அங்கேயே கேட்குறான், சார் வாத்தியார் ஐயா உங்களை காப்பாற்றிடுறேன், எனக்கு படிப்பு சொல்லி தரீங்களான்னு கேட்டான். வாத்தியார் ஐயா உங்களை நான் காப்பாற்றிடுறேன், எனக்கு படிப்பு சொல்லி தரீங்களான்னு கேட்டேன். இதுக்கு அவர் என்ன சொல்லணும்? சொல்லித்தரேன்டா வாடான்னா கொண்டு விட்டுருவான். அவர் அது சொல்ல ஆற்றுக்கு நடுப்புறவே ரெண்டு பேரும் பேசிக்கிறான் பாருங்க. உன் அப்பன் படிச்சிருக்கானான்னு கேட்டான். கிடையாதுங்க. என்ன உன் தாத்தா? ம். உன் தெருவில் எவனாவது படிச்சிருக்கானா? இல்லை. உன் ஊரில்? கிடையாதுங்க. என்னை விட்டுடு நான் செத்து போறேன்ட்டாரு. இதாங்க கதை. இதுக்கு என்ன அர்த்தம்? படித்தவங்க குடும்பத்தில் இருக்கிறவனுக்கு தான் படிப்பு வரும். அப்பம் படிக்கலையா, தாத்தா படிக்கலையா, உனக்கு வராது. சுட்டு போட்டாலும் உனக்கு வராது. இதுதான் பழைய கொள்கை. இன்னைக்கு என்ன ஆயிருக்கு? இன்னைக்கு என்ன ஆயிருக்கு? ஏழை எளிய மக்கள்ல எத்தனை பேர் இது வரைக்கும் படிக்காதவன் இன்னைக்கு படிக்கிறான். நான் பணியாற்றிய பள்ளிக்கூடத்தில் இந்த சென்ற ஆண்டு அந்த பன்னெண்டாவது வகுப்புல அந்த மாவட்டத்திலேயே முதல் மாணவனா வந்தவன் ஒரு நரிக்குறவர் இனத்தை சேர்ந்த பையன். எப்படி வந்துச்சு? வராதுன்னு சொல்லு. இப்ப அவர் பரசுராமன் என்ன கேட்கிறான்? ஐயரா இருந்தா சொல்லிக் கொடுப்பேன், பிராமணனா இருந்தா சொல்லிக் கொடுப்பேன். என்ன இவன் என்ன பண்ணான்? ஒரு நாலு நாள் கழிச்சு பூநூல் போட்டுக்கிட்டு திருநீர்லாம் அப்படி போட்டுக்கிட்டு, திருநீர் போடுறதுலேயே நல்லா தெரியணும்னா கொஞ்சம் தண்ணியில் குழைச்சி போட்டோம்னு வைங்க, அது ஒரு நாலஞ்சு நாளைக்கு தாங்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா நம்மால் சொல்லுவான், ஏ அவரை பாடுற, காலைல எழுந்துச்சி குளிச்சுட்டு கடையை திறக்கிறார், எப்படி குளிச்சுட்டு திருநீர்லாம் இட்டுக்கிட்டு வந்திருக்கிறார். இந்த பாரு டீ கடைக்காரன் கையில் பீடியை வச்சுட்டு நிற்கிறான், இவன்கிட்ட குடிக்க மனசு வருமா, அவன்கிட்ட போவானா? அப்புறம் எனக்கு தான் தெரியும், அவர் நாலு நாளாக இதே இதில் இருக்கிறார், இன்னும் ரெண்டு நாள் ஆகும் அவர் குளிக்கிறதுக்கு. அதுக்கு இது தாங்குது, அதுக்கு அதுக்கு அந்த தந்திரத்தை கற்று வச்சிருக்கிறார். இப்போ அப்படிலாம் போயிடுது. இப்போ இவன் என்ன பண்ணான், போய் நின்னான் ஜோரா போட்டுக்கிட்டு, ஐயர்னு நினைச்சா இவன் சொல்லலை, இவன் வாயால நான் பிராமணன்னு சொல்லலை, அவர் சேர்த்து கல்வியை சொல்லிக் கொடுக்கிறார். ஆனால் ஒரு நாள் இந்த வண்டு வந்து கடிச்சதெல்லாம் உங்களுக்கு தெரியும், சினிமாவில் பார்த்துருக்கீங்க நீங்கள். வண்டு கடிச்சது, ரத்தம் வந்தது, அது அவர் மேலே தூங்குற தூங்குற வாத்தியார் பையன் தலையில் மடியில் தலையை வச்சு படுத்து தூங்குறாருங்க. எவ்வளவு நம்பிக்கை இருந்தால் தூங்குவார். மாணவன் மேலே நம்பிக்கை இருக்குது. நம்ம இந்த காலத்தில் எந்த மாணவன் தலையை மடியிலையும் தலையை வச்சு படுக்க முடியாது, சௌரியமாக போச்சுடான்னு வேலையை முடிச்சிருவான். இந்த வண்டு கடிக்குது, ரத்தம் போகுது, அவன் மேலே பட்டுட்டு அவர் முழிச்சுக்கிட்டு சொல்றார், ஒரு பிராமணனா இருந்தா இவ்வளவு கடுமையான ஒரு துன்பத்தை தாங்கிக்க மாட்டான். நீ சத்திரியன், எப்ப நீ இதை தாங்கிட்டியோ அப்ப நீ சத்திரியன். ஆகவே இதுவரை நான் சொல்லிக் கொடுத்தது எதுவும் உனக்கு பலிக்காது போ. வாத்தியார் அம்மா ஆத்துல விட்டா, அப்பன் கவனிக்கவே இல்லை. வாத்தியார் சொல்லி கொடுத்தது பயன்படாது போன்ட்டார். தெய்வம் தான் மிச்சம். தெய்வமாவது காப்பாற்றணும் இல்லையா? யாரு? கிருஷ்ண பரமாத்மா தான் தெய்வம். அவர் என்ன பண்றார்? கடைசி நேரம் அடிபட்டு கிடக்கிறான், உடம்பு பூரா அம்பு. வில்லிபுத்தூர் ஆழ்வார் சொல்றார், அப்பா மாதிரி இருந்தாங்கிறார். அப்பா யாரு? சூரியன். சூரிய கதிர்கள் எப்படி இப்படி போகுமோ அது மாதிரி அம்புகள் இருக்கு, அதுல ரத்தம் பாஞ்சு ஓடுது. அப்படி கிடக்கான், எழுந்திருக்க முடியல. இப்ப அர்ஜுனன் கேட்கிறான் கிருஷ்ண பரமாத்மா கிட்ட, கிருஷ்ணா இவ்வளவு அம்பு போட்டிருக்கேன் சாவ மாட்டேங்கிறானே, இவ்வளவு அம்பு போட்டிருக்கேன் சாவலியடா அவன் அப்படின்னா. கண்ணன் சொன்னான், அவன் சாவ மாட்டான்டான்னு. அவன் சாவ மாட்டான், ஏனென்றால் அவன் செய்த தர்மங்கள் அவனை காப்பாற்றி கொண்டிருக்கு. தர்மம் தலைகாக்கும்ங்கிறது இதுதான். அவ்வளவு தர்மம் பண்ணிருக்கான்டா அவன். அப்ப என்னதான் பண்றது அவனை சாகடிக்க? ஒன்னால முடியாது, நான் பார்க்கிறேன். காப்பாற்ற வேண்டிய கடவுள் இப்ப என்ன பண்றார்? அவனை உயிரை போக்குறதுக்கு வர்றார். அவன் கதையை பார்த்தீங்களா? அம்மா, அப்பா, ஆசிரியர், இப்ப தெய்வம். எதுக்கு வருது? உயிரை எடுக்கிறதுக்கு வருது. போகாத உயிரை எப்படி அவன் தர்மம் இருந்து காப்பாற்றுது. இப்ப வந்து நிக்கிறான் கண்ண பரமாத்மா. சார், நம்மெல்லாம் பொய் சொல்லக்கூடாதுங்கிறாங்கல்ல, நம்ம பொய் சொல்லலாமா? சொல்லக்கூடாது. கடவுள் பொய் சொல்லலாமா? சொல்லலாம்.
அது சொல்லியிருக்காரே கண்ண பரமாத்மா என்ன பண்றார்? போய் சொல்றார். இவர் கிழவ கிழ அந்தணன் வேடத்துல போறார். போய் இருந்துகிட்டு கர்ணங்கிட்ட சொல்றார், மேருவினிடை தவம் பூண்டேன், ஈண்டிய வறுமை பெருந்துயர் உழந்தேன்கிறார். மேருமலையில தவம் பண்ணிக்கிட்டு இருந்தேன், இப்பதான் தேர்ல இருந்து இறங்கி வர்றான். சொல்றான், மேருமலையில தவம் பண்ணேன், ரொம்ப வறுமை கஷ்டமா இருக்கு, இயைந்தது ஒன்று இக்கணத்து அருள்வா, உன்னால முடிஞ்சது ஏதாச்சும் இருந்தா கொடுப்பான்னு. கர்ணன் சொன்னான், ஆவியோ நிலையில் கலங்கி, என் உயிர் கலங்கி போயிருக்குடா, ஆவியோ நிலையில் கலங்கியது யாக்கை அகத்ததோ இந்த உயிர் உடம்புக்கு உள்ள இருக்கா வெளியில இருக்கான்னு தெரியலப்பா. உள்ள இருந்தா வாங்கியிருக்கிற அடிக்கு நேரம் போயிருக்கணும், இந்த உயிர் போகலையே. யாக்கை அகத்ததோ புறத்ததோ அறியேன். இப்போ வந்து நீ கேட்கிறியே, பாவியேன் வேண்டும் பொருளெல்லாம் நயக்கும் பக்குவம் தன்னில் வந்திலையால். யார் எது கேட்டாலும் கொடுத்துக்கிட்டு இருந்தேன், நீ அப்ப வரலடா, பாவி நான். இதுல ஒரு அருமையான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ அவர் இருக்கிறார், அவர் வந்து என்ன பண்றாரு, கோபிநாத் வந்து என்கிட்ட ஒரு ஆயிரம் ரூபா கொடுங்கிறார். ஒரு ஆயிரம் ரூபா பணம் இருந்தால் கொடுங்க சார், கேட்க மாட்டார், கேட்குறார். இப்போ நான் என்னங்க சொல்லணும்? எனக்கு கொடுக்க மனசு இல்லை, கொடுக்கறது இல்லை, இல்லைன்னு சொல்லவும் முடியாது, ரொம்ப வேண்டியவர், என்ன பண்ணுறதுன்னு. அட பாவி, ஒரு அரை மணி நேரம் முந்தி வந்திருக்கப்படாது. யாரு பாவி? அவரு. அரை மணி நேரம் முந்தி வந்திருக்கப்படாது, இப்போதான் ஒருத்தர் வாங்கிட்டு போறார். அரை மணி நேரத்துக்கு முந்தி வந்தாலும் இதை தான் சொல்லுவார். இதே செய்தி அரை மணி நேரத்துக்கு முன்னாடி சொல்லியிருப்பார், அவ்வளவுதான். இப்போ அரை மணி நேரம் முந்தி வந்திருக்கப்படாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற சொல்லும்போது என்ன சொல்றார்? பாவின்னு என்ன சொல்றார்? கர்ணன் என்ன சொல்றான் தெரியுமா? பாவியேன்னா, பாவி பயலாகிய நான் யாருக்கும் எது கேட்டாலும் கொடுத்துக்கிட்டு இருந்தேனடா, அப்ப நீ வரலையே, உனக்கு உதவி செய்கிற புண்ணியம் எனக்கு கிடைக்கலையே, நான் பாவின்னா. உயிர் போற நேரத்திலையும் அவன் நிலை தவறாது பேசுகிறான். இப்ப உனக்கு என்ன வேணும், ஏதாவது என்கிட்ட இருக்கிறத கேளுன்னா. கர்ணன் சொன்னான், கர்ண பரமாத்மா சொன்னார், நின் புண்ணியம் அனைத்தும் உதவுக. நீ இது வரைக்கும் சேர்த்து வச்சிருக்க பார் புண்ணியம், அது எல்லாத்தையும் குடுன்னார்.
இப்போ என்ன ஆகணும்? மனம் ஆத்திரமடையணுமா இல்லையா? ஏண்டா பாவி பயலே, கொடுத்து கொடுத்து தாண்டா நான் இந்த நிலைமைக்கு வந்திருக்கேன், இங்கேயும் வந்து வாங்கிறதுக்கு வந்துட்டியான்னு ஏதோ ஒரு காலால் முடியலனாலும் இன்னொரு காலால் உதைப்பான். ஆனால் கண்ணன் கர்ணன் என்ன பண்ணான்? சந்தோஷப்பட்டானா, நல்ல வேளை இருக்கிறத கேட்டேன், என்கிட்ட புண்ணியம் இருக்கு, இதோ தர்றேன் அப்படின்ட்டு கொடுக்குறான். எப்படின்னா ஒன்றியபடி இவன் கேட்டான், நின் புண்ணியம் அனைத்தும் உதவுக என்றாலும் அவன் என்ன பண்ணான், இந்தாப்பா என் புண்ணியமெல்லாம் கொடுக்குறேன், அதுக்கு ஒரு வார்த்தை சொன்னான், உனக்கு கேட்க தெரியலடா கண்ணா, நான் புண்ணியத்தை கொடுத்தா அதுல ஒரு புண்ணியம் வரும்ல, புண்ணியத்தை கொடுத்தா அது ஒரு புண்ணியம் வந்தும், அது இருந்து என்ன காப்பாத்துமா இல்லையா? அது தெரியாம நீ கேட்கிற, நான் சரியான வார்த்தை சொல்றேன் பார், யான் செய் புண்ணியம் அனைத்தும் உதவினேன். செய் புண்ணியம்னா என்ன அர்த்தம் தெரியுமா? வினைத்தொகை போனாங்க. இந்த இலக்கணம் தமிழ் வாத்தியார் வந்தான்னா இந்த மாதிரி தான் இலக்கணம் சொல்லுவான்னு வருத்தப்படாதீங்க. அது தமிழ் வாத்தியார்களுக்கு அந்த பழக்கமும் உண்டு. ஒரு பையனும் தமிழ் வாத்தியாரும் ரெண்டு பேரும் போகிறாங்க. தரையோட தரையாக இருந்தது கிணறு. வாத்தியார் தெரியாமல் காலை வச்சுட்டார், உள்ளே விழுந்துட்டார். அது ராமநாதபுரத்தில் ஆழமான கிணறு. இப்போ உள்ளே போயிட்டுருக்கார். பையன் சத்தம் போட்டான், வாத்தியார் கிணத்துல விழுந்துட்டார், தமிழையா கிணத்துல விழுந்துட்டார், ஒடியாங்கோ ஒடியாங்கோன்னா. அவர் உள்ளே போகிறவர் போக வேண்டியது தானே. போகிறவர் அங்கேருந்தே சொல்கிறாரு, விழுந்துட்டார்னு சொல்லாத, விழுந்து கொண்டிருக்கிறார்னு சொல்லு. விழுந்துட்டார்னா அது இறந்த காலம்டா, நிகழ்காலத்தில் சொல்லு, எழுந்து கொண்டிருக்கிறார்னு சொல்லுன்ட்டு சாகும் போது இலக்கணம் படித்து சாவரேங்கிறான். அவன் என்ன பண்ணா, செய் புண்ணியம்னா, செய் புண்ணியம்னா என்ன தெரியுமா அர்த்தம்? ஊறுகாய்ங்கிறோம்ல, நேற்று ஊறிய காய், இப்போது ஊறுகிற காய், நாளைக்கும் ஊறப்போகிற காய். சுடுகாடு, நேற்று சுட்ட காடு, இன்னைக்கு சுடுற காடு, மூன்று காலத்துக்கும் பொதுவாக வரக்கூடியதுதான் வினைத்தொகை. அவன் சொன்னான், நீ கேட்ட புண்ணியத்தை கொடுக்குறேன், கொடுக்குற புண்ணியத்தினால இன்னொரு புண்ணியம் வருமாறு அதையும் சேர்த்து தரேன்டா வாங்கிக்கடான்னு. இதுதான் அவனுடைய நேர்கொண்ட பார்வை. வாழ்க்கையில இழந்ததை பற்றி நினைக்கவில்லை, கொடுத்தான். இப்போ அவன் என்ன ஆனந்த் தெரியுமா? என்ன ஆனா குடுன்னா கொடுத்தான். சும்மா கொடுத்தா பத்தாது, தாரை வார்த்து கொடுக்கணும்டா, நீர் போட்டு நீர் ஊற்றி கொடுக்கணும். குடுன்னா எங்க இருக்கு நீர்? இல்லையே. போர்க்களத்தில் ஏதுரா தண்ணி? பார்த்தான், அவன் மார்புல பாய்ந்திருந்த ஒரு அம்பை பிடுங்கினான், ரத்தம் கொட்டுச்சு. அதால இந்த எடுத்துக்கிட்ட புண்ணியம் அனைத்தும் உதவினேன் கொள்கை நீ.
வாங்க வந்த கிருஷ்ண பரமாத்மா இந்த ரத்தம் அவன் கையில பட்ட உடனே அவனுக்கு புத்தி மாறிட்டு. மனிதன் ஆண்டவனையே மாற்றி விடுவான்ங்கிறதுக்கு இது ஒரு இடம். இவன் ரத்தத்தை கையில வாங்கின உடனே அவன் மனசு மாறிச்சு. அவன் கேட்டான், உனக்கு என்ன வேணும்னு கேட்டான். சார், மேருவினடை தவம் பூண்டேன், ஈண்டிய வறுமையில வாடுறேன், ஏதாவது கொடுன்னு கேட்டுட்டு வந்தவன் உனக்கு என்ன வேணும்னு கேட்கலாமா? இப்போ நம்ம வீட்டுக்கு பிச்சைக்காரர் வர்றாருங்க, பிச்சைக்காரர் வர்றாரு, அவருக்கு நம்ம கொடுக்குறோம். எங்கள் வீட்டம்மா இருக்கிற பழசெல்லாம் எடுத்து கொடுக்கும். ஒரு நாலு நாளைக்கு முந்தி உள்ளது, அஞ்சு நாளைக்கு முந்தி உள்ளது, இன்றைக்கி கொண்டு போட போகுது. அவன் கேட்குறான், ஏம்மா அந்த முந்தி அன்றைக்கெல்லாம் போட்டி அதே மாதிரி பழையது தானே? ஆமாம், அது நீ அங்கேயே வச்சுக்க, உங்கள் ஐயாவுக்கு போடு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான்னா ஒன்றும் இல்லை. அப்புறம் ஒரு வார்த்தை கேட்குறான், நான் போகிற இடத்துல இட்லி தோசை கிடைச்சா கொண்டாந்து தரவான்னு கேட்டாங்க. ஒரு மனுஷனுக்கு அவமானம்ங்கிறது, ஒரு ஆண் மகனுக்கு என்னடா அடைய அவமானம்னா, ராவணனுக்கு அவமானம் எப்போ வந்தது தெரியுமா? எப்பவும் இல்லை. கடைசியில இந்திரஜித்து சொன்னான், ஆதலால் அஞ்சினேன் என்று அருளலை ஆசைதான சீதைபால் விடுதியாயின் அன்னவர் சீற்றம் தீர்வர் போதலும் புரிவர் காதலால் உரைத்தேன். ஒரு மனிதனுக்கு அவமானம் என்னுடைய மகன் எனக்கு அறிவுரை சொல்வதுதான். ராவணனுக்கு அவன் மகன் அறிவுரை சொன்னான், அதற்கு பிறகும் அவனால தாங்க முடியவில்லை. இப்ப என்ன பண்றான் அவன் கேட்கிறான், என்னடான்னா இந்த இதை எல்லாத்தையும் சேர்த்து கொடுத்தேன் வாங்கிக்கோன்னா. வாங்கிக்கிட்டு கண்ணன் சொன்னான், உனக்கு என்ன வேணும்னு. சார், அந்த நேர்கொண்ட பார்வைனா எந்த நேரத்திலும் மாறாத பார்வை. திருவள்ளுவர் ஒன்று சொல்றார், அறிவுனா என்னன்னா மலர்தலும் கூம்பலும் இல்லது அறிவுன்னார். ஒரு சமயத்தில் மலர்ச்சி, ஒரு சமயத்தில் கூம்பல் இல்லாம இருக்கிறது தாண்டா அறிவு. சந்தோஷம், பணம் வந்தா குஷி, இல்லைன்னா அழுவ, அது கிடையாது. எப்பவும் ஒரே மாதிரி இருக்கணும். பாரதி பாரதியார் மாதிரி நேர்கொண்ட பார்வைக்கு ஒரு அடையாளம்னா அது பாரதி தான். அவனுக்கு எப்பவுமே கவலை இல்லை. சிங்கத்துக்கிட்ட போகிறான், சிங்கத்துக்கிட்ட பேசுகிறான் சார். அவன் திருவனந்தபுரம் மிருக காட்சி சாலையில் போய் சிங்கத்தை போய் தடை கொடுக்குறான். எவனா செய்வானா? அவன் செய்கிறான். அவன் நல்ல கவிஞன், கவிதை உள்ளத்திலே வாழ்வான். அவன் சொன்னான், நீ காட்டுக்கு ராஜா, நான் பாட்டுக்கு ராஜான்னு தடவுறான்.
அவன் மனைவி செல்லம்மா பாரதி அங்கே நின்றுக்கிட்டு இருந்தவங்க அப்படியே சாமியை கும்பிட்றாங்களாம். அந்த சிங்கத்துக்காவது நல்ல புத்தியை கொடுன்னாங்க. இவனுக்கு வராது, சிங்கத்துக்காவது நல்ல புத்தியை கொடு. இப்போ அவன் வாங்கிட்டு என்ன கேட்டான்? உனக்கு என்ன வேணும்னு கேட்டான் கிருஷ்ண பரமாத்மா. அப்ப அவன் என்ன கேட்கணும்? தனக்கு உள்ளது ஏதாவது கேட்கலாம். அவன் கேட்டான், இன்னும் உற்பவம் உண்டு ஆயினும் இல்லை என்று இறப்போர்க்கு இல்லை என்று உரையா இதயம் நீ அளித்தருள். எனக்கு ஒன்னே ஒன்று கொடுப்பா, அடுத்த பிறவி இருக்கக்கூடாது, ஒரு கால் இருந்தால் அந்த பிறவியிலேயும் என்னிடம் இல்லை என்று யாராவது கேட்டால் நான் இல்லை என்று சொல்லக்கூடாது. அப்படி கொடுக்கிற மனசை கொடு, பணம் கேட்கலவன், அப்படி கொடுக்கிற மனசை கொடு அப்படின்னா. கண்ணன் என்ன பண்ணான் தெரியுமா? இந்த பார் தெரிஞ்சு போச்சு உனக்கு, நான் யாருன்னு தெரிஞ்சு போச்சு, ரைட். ஈகையும் செல்வமும் எய்தி முக்தியும் பெருதி முடிவில் என்றார். நமக்கெல்லாம் ஒரு பெரிய பாடம். இறைவனிடத்திலே சென்று நல்லதை கேட்டால் இறைவன் ஒன்றுக்கு மூன்றாக கொடுப்பான். கெட்டது கேட்டா உள்ளதையும் பிடுங்கிட்டு போயிடுவான். இவன் என்ன கேட்டான்? மனம் கொடுன்னு கேட்டான். அவன் சொன்னான், மனசும் கொடுத்தேன், கொடுக்கறதுக்கு பணமும் கொடுத்தேன், எல்லாத்தையும் கொடுத்துட்டு கடைசியில வீடு பேர் அடையலாம், அதையும் தருகிறேன்னு சொல்லிட்டு அவன் போனான். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கர்ணன் கண்ண பரமாத்மா ரெண்டு பேரையும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர்ல யார் வெற்றி பெற்றார்? கர்ணன் தான் வெற்றி பெற்றான். கர்ணன் தான் வெற்றி பெற்றான். கண்ண பரமாத்மா என்ன நினைச்சிட்டு போனாரோ அது நடக்கல. அது நடக்கலைன்னா அதை விட மேலே நடந்தது. ஆகையினாலே நேர்கொண்ட பார்வை என்பது வேறு ஒன்றுமில்லை, நம்முடைய நிலை தவறாத பார்வை. ஒரு பெண் நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வை, நிலத்தும் நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகள், திமிர்ந்த ஞானச்செருக்கு, இவைகளெல்லாம் நிறைந்திருப்பதால் செம்மை மாதர் திரும்புவது இல்லையாம். ஆகையினாலே நம்முடைய பெண்களுக்கு மட்டும் சொன்னது அல்ல இது. இந்த நேர்கொண்ட பார்வை என்பது பெண்களுக்கு மட்டுமல்ல, ஆண்களுக்கும் தான். பார்வையிலே ஒரு நேர்மை இருக்க வேண்டும். அந்த நேர்மையினாலே நல்ல பார்வையை பெற்றவர்களாக நாம் விளங்கினோமானால் நம்முடைய வாழ்க்கையில் செம்மை. கர்ணன் அவன் நல்லா இல்லை, அடிபட்டு செத்து போகிறான். ஆனால் பாருங்க, கர்ணனுடைய வாழ்க்கையில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது, கண்ணகி துன்பப்பட்டா என்ன ஆச்சு? இன்னைக்கு கண்ணகியை தான் நாம் பேசுகிறோம். கர்ணன் கடைசியில் கிடந்து சாவுறான், பரமாத்மா வந்து உயிரை எடுக்கிறார். சரி, ஆனால் மகாபாரதத்தில் நாலு பேர் கெட்டவர்கள், துஷ்ட சதுஷ்டர்கள். நாலு பேர் கெட்டவர்கள். யார் யாருன்னா துரியோதனன், சகுனி, துச்சாதனன், கர்ணன். இந்த கர்ணனை நாலு பேர்ல ஒருத்தனா சொல்றான். ஆனால் அந்த கர்ணனை உலகமே இன்று பாராட்டுகிறது. என்ன காரணம் என்றால் அவனுடைய அந்த பார்வை. சமுதாயத்தில் எல்லாரும் எனக்கு உதவல, யாருமே எனக்கு உதவல, அம்மா உதவல, அப்பா உதவல, தெய்வம் உதவல, குருநாதர் உதவல, யாரும் உதவல, பரவாயில்லை நானாகவே வர்றேன் பார் அப்படின்னு கொடையின் மூலமாக அவன் சிறந்த மனிதனாக வந்து நின்றான். இதுதான் நேர்கொண்ட பார்வை. இதுக்கு பேர் தான் நேர்கொண்ட பார்வை.